Mella Pesu இன்றைய எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். Ilamathi வீட்டுக்கு ரிஷி வீட்டில் இருக்கவங்க எல்லாம் வந்திருக்காங்க. இப்போ Ilamathi க்கு ரிஷி கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக பேசுகிறாங்க. இப்போ அந்த விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கத்து பார்த்தோம்னா Ilamathi வந்து ரொம்பவுமே கவலையாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் Ilamathi யோட அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. Ilamathi யோட அப்பா ரொம்ப யோசனையோடு இருக்காங்க. இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா லீலா வந்து அப்படியே ரொம்ப குழப்பமாக இருக்காங்க. ஏன்னா ரிஷி தான் மாட்டி விட்டுறேன்னு சொல்லி பயமுறுத்தி வச்சிருக்காங்கல்ல, அதனால் வந்து அப்படி இருக்காங்க. அதே நேரத்தில் மைனா வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த பக்கத்து காயத்ரி இருக்காங்கல்ல, அதாவது Ilamathi யோட ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல, லீலாவோட இன்னொரு பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்களும் ஒரு குழப்பமாக தான் இருக்காங்க. இப்போ பார்த்தா ரிஷி தொடர்ந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வேறு உட்காந்துருக்காங்க, மற்ற போலீஸ் ஃப்ரெண்ட்ஸுங்களாம். அவங்க ரிஷி வந்து பார்த்தோம்னா எல்லாத்தையும் வந்து சமாதானப்படுத்துகிற மாதிரியும் ரொம்ப பெரிய ஆர்வமாக முதல்ல பார்த்தோம்னா Ilamathi யோட அப்பாவுக்கு ஒரு கையில் வந்து ஒரு பிரேஸ்லெட் போட்டு விட்றாரு கோல்டில். அதுக்கப்புறம் Ilamathi யோட அம்மா காந்திமதிக்கு வந்து ஒரு அது நெக்லஸ் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒன்று ஒன்றா கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு சர்ப்ரைஸு. அதோட பார்த்தோம் அப்படின்னா Ilamathi க்கு அந்த வைர மோதிரத்தையும் போட்டு விட்றாங்க. இது நம்ம ஏற்கனவே வந்து ப்ரொமோவில் பார்த்தது தான். இதெல்லாம் பார்க்குற லீலா வந்து ரொம்ப வயித்தெரிஞ்சு அப்பப்போ மைண்ட் வாய்ஸில் பேசுகிறாங்க. உடனே பார்த்தோம்னா Ilamathi யும் ரிஷியும் ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. மைண்ட் வாய்ஸில் வந்து எப்படியோ நம்ம கேஸ்லேருந்து தப்பிச்சா சரி, நம்மள எதுவும் மாட்டி விடாமல் இருந்தானா சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த மாதிரியா பேசி அடுத்து கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடு ரொம்ப நேரம் லென்த்தியாக பேசுகிறாங்கன்னு வச்சுக்கலாம். பேசிட்டு அப்படியே வெளியில் கிளம்புறாங்க. வெளியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா பரமனுடைய ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அந்த அவங்க கைப்புள்ள வண்டு அவங்களாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு பொக்கை எடுத்து வராங்க. இப்போ Paraman தான் வந்து கலாமா சொன்ன வேலையை செய்ய போயிட்டார்ல, அதனால் அந்த பொக்கை கொடுத்து பேசுனதுக்கு மன்னிச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்கறதுக்காக பொக்கை எடுத்துகிட்டு வராங்க. இங்கே இவங்க எல்லாம் வெளியில் வராங்க. கரெக்டாக பார்த்தா ரிஷி வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு என்னடா பொக்கை என்ன இதுங்கும்போது Paraman கொடுத்து விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த பதட்டத்தில் அப்படியே உளறாங்க. உடனே அதையும் அவங்களுக்கு சாதகமாக ரிஷி யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா எல்லாரும் Ilamathi யோட வீட்டில் இருக்கவங்களாம் வெளியில் வந்து நிற்கும் போது பார்த்தியா நம்ம கல்யாணம் நடந்த விஷயத்துக்கு, அதாவது இந்த கல்யாண ஃபங்க்ஷனுக்கு உண்டான ஏற்பாடு நடந்த விஷயத்துக்கு Paraman வந்து வாழ்த்து சொல்லி பொக்கையே கொடுத்து விட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரிஷி வந்து அப்படியே அதை பிளேட்டாக திருப்பிடுறாங்க. ஆனால் இவங்க வந்து அவங்களோட பரமனோட ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து அங்கே பேசிட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் இங்கே பேசிட்டு கிளம்பும் போது பார்த்தோம்னா, அதாவது Ilamathi மனசுக்குள்ளார நினச்சி பார்க்குறாங்க, வீட்டில் வந்து அந்த மோதிரத்தெல்லாம் கழட்டி போட்டு எல்லாம் தூக்கி போட்டு இந்த மாதிரி பண்ணணும்னு. ஆனால் அவங்களால ஒன்றுமே முடியல. ஏன்னா அவங்க அம்மா தான் அப்பப்போ எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ளார வந்ததுக்கப்புறம் லீலா வந்து உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம் தான் அப்படி இப்படிங்கிற மாதிரி வழக்கம் போல் அப்படியே தேவையில்லாத வைத்தெரிஞ்ச பேச்சு பேசிட்டு போகிறாங்க. இப்போ Ilamathi வந்து ரூமில் உட்காந்து ரொம்ப கவலையாக உட்காந்துருக்காங்க. அவங்க அம்மா காந்திமதி வராங்க. நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணுங்கிறாங்க. என்னை மனசு கஷ்டப்படுத்தாத மாதிரி ஏதாவது இருந்தால் பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ Ilamathi அப்படியே சுதாரிச்சுக்கிட்டு சரிம்மா நான் கடை திறக்கிற விஷயமா பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ Ilamathi யோட அப்பா வந்து காந்திமதி கிட்ட எதா இருந்தாலும் யோசிச்சு செய், கடைசியில் நடந்ததுக்கப்புறம் ரொம்ப வருத்தப்படுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க விஷயத்த வந்து ஒரு பக்கத்து லீலா இருந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் காந்திமதி வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக தான் பேசுகிறாங்க. Ilamathi அப்படியே கண் கலங்கி நிற்கிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் தான் இப்போ Paraman வந்து இப்போ Ilamathi கிட்ட பேசுகிறாங்க. என்ன Ilamathi இப்படிலாம் நடந்துருச்சு அப்படிங்கும்போது எதுவுமே என் விருப்பம் இல்லாமல் நடந்திருக்கு பரமா அப்படின்னு சொல்லி Ilamathi அப்படியே அழுதுகிட்டே சொல்கிறாங்க. நீ கவலைப்படாத, உன் வாழ்க்கையில் எதுவுமே உன் விருப்பம் இல்லாமல் நடக்காது, அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி Paraman சொல்கிறாரு. Ilamathi சந்தோஷப்படுறாங்க. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.